ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து தினமும் வந்து தலைக்கு குளிக்கணுமா, அப்புறம் வந்து வீடு சுத்தம் பண்ணியிருக்கணுமா, அப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வாசலில் வந்து விளக்கேற்றணுமா, கோலம் போடணுமா, அப்புறம் வந்து வீட்டில் வந்து எல்லோரும் முழிச்சிருந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பூஜைகள் பண்ணணுமா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். அதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போட்டிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நம்ம வந்து இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து யார் யார் இஷ்ட கடவுளோ எல்லாருக்குமே நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு சில பேர் வந்து முருகனை கும்பிடுவாங்க, ஒரு சில பேர் சிவன், அப்புறம் வந்து கிருஷ்ணர், இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கடவுளை வந்து இஷ்ட கடவுளாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு சில பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணுவீங்க. நிறைய பேர் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஏப்ரல் பதினொன்று பங்குனி உத்திரம் வரப்போகிறதுனால பங்குனி உத்திரத்திற்கு விரதம் இருப்பவர்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நூறு சதவீதம் வந்து பலன்களை அள்ளி தரக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் சரி, மூணு நாள், ஒரு நாள், ஆறு நாள், ஒன்பது நாள், இப்படி எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து தாராளமாக செய்யலாம். அப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்பவங்க வந்து தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்டால் எல்லாரோட உடம்பும் ஒன்று போல் இருக்காது, அப்படி தானே? உங்கள் உடம்பு இப்போ ஒரு மாதிரி இருக்கும், என்னோடய உடம்பு வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து சளி தொல்லை இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து தினமும் குளித்தா தலைவலி வரும், தலைநீர் பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தினமும் குளிக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மேலுக்கு குளிச்சுட்டு கூட தினமும் நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து கணவன் மனைவி அந்த மாதிரி இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக காலையில் குளிச்சுட்டு தான் பூஜைகள் பண்ணணும். காலையில் வந்து நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு தவறுகளும் செய்யக்கூடாது. இரவில் நீங்கள் வந்து ஒன்றா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் தலைக்கு குளிச்சே ஆகணும். அப்படி குளிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணாதீங்க. கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அதோட பெரிய தீட்டு நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து என்ன பெரிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படித்தா நம்மளுக்கு வந்து படிக்கிறது கூட மண்டையில் அப்படியே நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து அப்படி ஒரு பலன் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த டைமில் நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்லி கடவுளை வந்து வழிபாடு செய்யும்போது உங்களோட வேண்டுதல்களும் வந்து கட்டாயமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலண்டரில் நம்மளுக்கு வந்து சூரிய உதய டைம் போட்டிருப்பாங்க. அந்த டைமில் வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய டைமை தான் சு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குறைந்தபட்சம் ஒரு மூன்றையிலேருந்து ஒரு அஞ்சு அரை வரை சொல்லலாம். இல்லை சூரிய உதயம் எந்த டைமில் போட்டிருக்கோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து சொல்லலாம். அந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ளதை கணக்காக வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் நீங்கள் எந்த மாதிரி கணக்கு பண்ணுவீங்கிறதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறமா வீட்டில் வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து எல்லாருமே மு எழும்புனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த பூஜைகள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு டைமில் எழும்புவாங்க. ஸோ எல்லோரும் எழும்புனா தான் நம்ம வந்து பூஜைகள் பண்ணணும் கிடையாது. யார் பூஜை வைக்க போகிறீங்களோ அவங்க மட்டும் எழும்புனாலே போதும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பூஜை அறைகள் இருக்கும். ஒரு சில பேர் வீட்டில் ஹாலில் தான் எல்லோரும் தூங்குவாங்க. அதிலே தான் ஒரு குட்டி செல்ஃபில் சாமி படமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் எழுப்பி விட முடியுமா? முடியாது. ஸோ நீங்கள் உங்களோட உங்களோட அந்த உங்களுக்கு எப்படி அந்த சாமியை வந்து கும்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கும்பிட்டாலே போதும். சாமியை ஒன்றும் தப்பாலாம் நினைக்க மாட்டாங்க. நம்மளோட வீட்டில் இருக்கிற வசதிகளை பொறுத்து நம்ம வந்து சாமிகளை கும்பிட்டா போதும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வாசல் தெளித்து கோலம் போடணுமான்னு கேட்பாங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது நல்லது தான். ஆனால் வந்து திருடர்கள் பயம் வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ குனிஞ்சு கோலம் போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கழுத்தில் இருக்கிற செயினை வந்து காணாது. ஸோ அந்த அளவுக்கு இப்போ வந்து ரொம்பவும் ஒரு கலிகாலமாக ஆயிட்டிருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து சேஃபாக உங்கள் ஏரியா இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அந்த வாசல் தெளித்து கோலம் போடுறதெல்லாம் வச்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது அந்த குப்பைகளை அள்ளி கொண்டு அந்த டைம்லேயே வந்து கொட்டக்கூடாது. உங்களால் வீட்டுக்குள்ளே இப்போ சிட் அவுட் மாதிரி நிறைய பேர் வச்சுருப்பீங்க, அதில் க்ரில்லெல்லாம் போட்டிருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃப் தான். நீங்கள் வந்து உள்ளேயே முத்தம்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சேஃப்டியை பொறுத்து நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இப்போ வாசலில் விளக்கேற்றுறதும் அப்படி தான். உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே க்ரில்லெல்லாம் இருக்குது, உள்ளே சேஃபாக தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக விளக்கேற்றலாம். தெய்வம் வர்றதற்கு ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும் நம்மளோட வீடு. அதே மாதிரி பூஜை அறைகளை நிறைய பேர் வந்து சுத்தம் பண்ணுவாங்க. முந்தின நாள் உள்ள பூ விபூதி எல்லாம் கொட்டி கிடக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. சுத்தம் பண்ணதை அப்படியே எடுத்துக்கொண்டு வெளியே கொட்டிடக்கூடாது. அந்த டைமில் அதை வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கு விடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொட்டினாலே போதும். வேறு என்னெல்லாம் பண்ணலாம்? வீடு கூட்டலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கூட்டலாம். அதையும் நீங்கள் வந்து வெளியே கொண்டு கொட்டக்கூடாது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னென்ன நாமங்கள் தெரியுதோ மந்திரங்கள் தெரியுதோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லி வழிபாடு பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம் தெரியுது, வேல்மாறல் தெரியுது, அதை படிங்க. உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்லி உங்களுக்கான வேண்டுதலை கேளுங்க. நீங்கள் வந்து எத்தனை நாள்னாலும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைகளை பண்ணலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த பதிவு வந்து உங்கள் எல்லாருக்குமே உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.